சபரிமலை ஐயப்பன் கோவிலில் சுவாமி தரிசனம் செய்ய பக்தர்கள் கூட்டம் அலைமோதுவதால் நீண்ட வரிசையில் நின்று சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். இது குறித்தான முழு விவரங்களோடு எமது செய்தியாளர் விக்னேஷ் இணைப்பில் இருக்கிறார். அவரிடம் கேட்கலாம். வணக்கம் விக்னேஷ், கியூ முறையால் ஏற்கனவே வெகு நேரம் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்ய வேண்டிய நிலை இருப்பதாக பக்தர்கள் குற்றம் சாட்டிய நிலையில் தற்போது எவ்வளவு மணி நேரம் நிற்க வேண்டிய நிலை இருக்கிறது? இதனை சரி செய்ய நிர்வாகம் என்ன நடவடிக்கை எடுத்திருக்கிறார்கள்?
பத்மநாபன், பார்த்தோம்னா சபரிமலை ஐயப்பன் கோவில் வந்து தற்போது சீசன் தொடங்கி நடைபெற்று வரும் சூழல்ல வந்து நாளுக்கு நாள் பக்தர்களின் கூட்டமானது அலைமோதி வருகிறது. குறிப்பா நேற்று மட்டும் ஒரே நாளில் வந்து தொண்ணூத்தி ஏழாயிரத்துக்கும் மேற்பட்ட பக்தர்கள் வந்து சன்னிதானத்துக்கு வந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அது மட்டும் இல்லாம இன்று காலை பதினோரு மணி நிலவரப்படி முப்பத்தி ஐந்தாயிரத்துக்கும் மேற்பட்ட பக்தர்கள் வந்து சாமி தரிசனம் செய்துள்ளனர். பக்தர்கள் வந்து நீண்ட வரிசையில் நின்று சாமி தரிசனம் செய்வதோடு மட்டும் இல்லாமல் இந்த புல் புல்மேடு வழியாகவும் வந்து பார்த்தோம்னா இது வரைக்கும் ஒரு லட்சத்துக்கும் அதிகமான பக்தர்கள் வந்து சபரிமலைக்கு வந்திருக்காங்க. பக்தர்களின் கூட்டம் அதிகமாக இருப்பதால வந்து பம்பையில் முதலே வந்து பக்தர்களுக்கு வந்து கடுமையான கட்டுப்பாடுகளானது விதிக்கப்படுகிறது. அங்கு அவர்கள் பல மணி நேரம் நிற்க வைக்கப்படுகிறார்கள். குறிப்பா வந்து எட்டு முதல் பத்து மணி நேரம் வரை பம்பையிலே வந்து அவர்கள் வந்து நீண்ட நேரம் நிற்க வேண்டிய சூழலானது ஏற்பட்டுள்ளது. அதே போல வந்து இனி வரும் காலங்களில் வந்து போக்குவரத்தும் நெரிசல் அதிகமாக இருக்கும் என்பதால வந்து பத்தனம்திட்டா மாவட்டத்தில் வந்து பல பகுதிகளிலும் வந்து வாகனங்களுக்கான கட்டுப்பாடுகளும் விதிக்க வாய்ப்புள்ளது. தங்க அங்கியுடன் கூடிய இந்த ஊர்வலமானது நேற்று காலை ஆரன்முளா ஸ்ரீ பார்த்தசாரதி கோயிலிருந்து புறப்பட்ட நிலையில வந்து நாளை மறுநாள் சபரிமலைக்கு சென்றடைந்து இருபத்தி ஏழாம் தேதி மண்டல பூஜையுடன் நிறைவடையும். அன்று இரவு பத்து மணிக்கு கோவில் நடை அடைக்கப்பட்டு மண்டல கால பூஜைகளானது நிறைவு பெறும். அதன் பின்னர் வந்து மகர விளக்கு பூஜைக்காக வந்து டிசம்பர் முப்பதாம் தேதி மீண்டும் மாலை ஐந்து மணிக்கு வந்து நடையானது திறக்கப்படுகிறது. சபரிமலையில வந்து பக்தர்கள் கூட்டம் வந்து அதிகரித்து வருவதாக சொல்லப்பட்டாலும் கூட வந்து இந்த கடந்த ஆண்டுகள் ஒப்பீடுகள் வந்து இந்த ஆண்டு வந்து கூட்டம் குறைவு அப்படின்னு தேவஸ்வம் போர்டுல இருந்து சொல்லப்படுது. அதனால வந்து கோயில் வருமானமும் குறைவாக தான் வந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இருந்தாலும் வந்து இந்த மண்டல பூஜை முடியும் போ காலத்துல வந்து பக்தர்கள் கூட்டம் வந்து குறையாமல் தொடர்ந்து வருகிறது. தொடர்ந்து பக்தர்கள் நீண்ட வரிசையில் பல மணி நேரம் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்யும் சூழல் தற்போது ஏற்பட்டிருக்கிறது. மண்டல பூஜை அன்று, அதாவது இன்னும் இரண்டு நாட்களில் உள்ள நிலையில வந்து அன்றைய தினம் வந்து கூட்டம் வந்து மேலும் அதிகரிக்க வாய்ப்புள்ளதால வந்து இந்த கூட்டத்தை கட்டுப்படுத்த முடியாமல் வந்து இந்த கோயில் நிர்வாகம் வந்து திணறி வருகிறார்கள் என்றே சொல்லலாம். தற்போது வந்து சபரிமலையில வந்து அதிகாலை மூன்று மணிக்கு கோவில் நடை திறக்கப்பட்டது முதல் பகல் பன்னிரெண்டு மணிக்குள்ளாகவே வந்து ஐம்ப ஐம்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட பக்தர்கள் வந்து சாமி தரிசனம் செய்து வருவதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த ஆண்டு பார்த்தோம்னா காட்டு வழி பாதை, குறிப்பா வந்து இந்த புல்பே புல்மேடு வழி பாதையா வந்து பக்தர்கள் வந்து அதிகம் வந்து வராங்கன்னு சொல்லப்படுது.
இந்த பாதையில வந்து கடந்த டிசம்பர் இருபதாம் தேதி மட்டும் வந்து பார்த்தோம்னா ஒரு லட்சத்துக்கும் அதிகமான பக்தர்கள் வந்து வந்திருக்காங்க. இந்த மண்டல பூஜைக்காக வந்து சபரிமலை ஐயப்பன் கோவில் வந்து நவம்பர் பதினேழாம் தேதி திறக்கப்பட்டு தற்போது ஒரு மாதத்திற்கும் மேல் ஆகியும் வந்து தற்போது சபரிமலையில் பக்தர்களின் கூட்டம் வந்து குறைந்தபாடில்லை. குறிப்பா வந்து இந்த நாளுக்கு நாள் வந்து பக்தர்களின் எண்ணிக்கை வந்து அதிகரிச்சுட்டே வருது. வழக்கமா வந்து பார்த்தோம்னா இந்த மண்டல பூஜை நிறைவு பெறும் போதுதான் வந்து சபரிமலையில கூட்டம் அதிகமா இருக்கும். அதே போல வந்து இந்த மகரஜோதி தரிசனத்துக்கு அப்போ வந்தா வந்து இந்த பக்கத்துல கூட்டம் வந்து அதிகமா இருக்கும். ஆனா வந்து இந்த இந்த வருடம் வந்து எல்லா நாட்களிலுமே வந்து பக்தர்களின் கூட்டம் வந்து அலைமோதி வருகிறது. குறிப்பா வந்து இந்த கனமழை கனமழையும் பொருட்படுத்தாம வந்து பக்தர்கள் வந்து வந்து கொண்டே உள்ளார்கள். இதனால வந்து திரு திருவிதாங்கூர் தேவசம் போர்டு சார்பில் வந்து எவ்வளவோ நடவடிக்கை எடுக்கப்பட்டும் வந்து அவங்களால வந்து இந்த கூட்டத்தை வந்து கட்டுப்படுத்த முடியலன்னு சொல்லலாம் பத்மநாபன்.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி விக்னேஷ்.